விஜய் வந்து முதல்ல இங்க காவேரியை போய் பார்க்கணும், அதுக்கப்புறம் ஆஃபீஸ் போகலாம், ஆஃபீஸ்ல எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி எங்க வீட்டுக்கு காவேரியை பார்க்கறதுக்கு ஓடி வராங்க விஜயும். விஜய் ஓடி வர நேரம் எங்க காவேரி வீட்டுல இல்ல. தாத்தா காவேரி எங்க தாத்தான்னு சொல்லி எங்க வீட்டுக்கு ஓடி வர, என்னப்பா விஜய் ஆஃபீஸ்ல இருந்து ஃபோன் பண்ணாங்க, ஆஃபீஸ்ல பெரிய பிரச்சனையா, நீ என்ன வீட்டுக்கு வந்திருக்க ஆஃபீஸ் போகலன்னு சொல்லி கேட்க, இல்ல தாத்தா காவேரியை பார்த்துட்டு போகலாம் வந்தேன்னு சொல்லும்போது காவேரி இப்பதான்ப்பா அவங்க அம்மாவை பாக்குறதுக்காக அந்த வீட்டுக்கு போனான்னு எங்க தாத்தாவும் சொல்றாங்க. வீட்டுக்கு வர விஜய் இங்க காவேரியை பாக்குறதுக்காக திரும்பவும் அங்க அவங்க அம்மா வீட்டுக்கு போக அங்கேயும் காவேரி இல்ல. காவேரி எங்கத்துன்னு சொல்லி கேக்குறாங்க. காவேரி இப்பதான்ப்பா கோவிலுக்கு போனா, கங்காவும் காவேரியும் கோவிலுக்கு போயிருக்காங்கன்னு சொல்லி எங்க சொல்லவும் செய்யறாங்க. இதை கேட்ட விஜய், சரி இப்போ ஆபீஸ்ல வேற அடிக்கடி ஃபோன் வந்துட்டே இருக்கு, நம்ம முதல்ல ஆபீஸ் போய் பார்ப்போம்னு சொல்லி எங்க விஜய் அவசரமா ஆபீஸ்க்கு கிளம்பி போறாரு. ஆபீஸ்க்கு போன அங்க விஜய் அங்க என்ன பிரச்சனைன்னு சொல்லி அங்க அதை சால்வ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இங்க காவேரியை பார்க்க போகணும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. காவேரியை பாக்குறதுக்காக ரொம்பவே துடிச்சு போயிருக்காங்க. இத்தனை நாள் ஆச்சு சரியா பேசல, அவளை பார்க்க கூட இல்ல, எனக்கு இப்ப வரையும் காவேரி நினைப்பாவே இருக்க நினைச்சு அங்க லேயர்ஸ்குள்ள இருக்கிற பிரச்சனையை வந்துட்டு சரி பண்ணவும் செய்யறாங்க விஜய். சார் நீங்க இல்லாம இங்க பெரிய பிரச்சனையாவே போயிட்டு இருக்கு சார், தயவு செஞ்சு இங்க ஏதாவது ஒரு ஆளை அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு போங்கன்னு சொல்லி இங்க சொல்லவும் செய்ய, எனக்கு ஒரே ஒரு நாள் டைம் கொடுங்க, எனக்கு ஒரு நாள் மட்டும் ஆஃபீஸை நீங்க நல்லா பாத்துக்கோங்க, நாளையிலேருந்து நான் வந்துடுறேன்னு சொல்லி அவசரமா சொல்லிட்டு எங்க காவேரி இருக்கிற இடத்துக்கு ஓடி வராங்க. காவேரியை வந்து கோவில்ல அங்கேயும் இங்கேயும் தேடுறாங்க விஜய். கங்கா நின்னுட்டு இருக்க கங்கா ஓடி போய் பாக்குறாங்க. ஆமா காவேரி எங்க? காவேரியை தேடி வீட்டுக்கு போனா வீட்டுல இல்ல, உங்க வீட்டுக்கு போனா அங்கேயும் இல்ல, இங்க கோவிலுக்கு வந்துட்டதா சொன்னாங்க, அதான் அவளை பார்க்கலாம் நானும் வந்தேன்னு சொல்லும் போது நான் அது வந்து அப்படின்னு தயங்கி நிக்கிறாங்க கங்கா. என்னாச்சுங்க காவேரி எங்க அப்படின்னு சொல்லி இங்க திரும்பவும் கேக்குறாங்க. நான் என்ன சொல்லி கேட்காம இங்க காவேரி ஒரு வேண்டுதல் செய்யணும்னு சொல்லி என்னைய கூட்டிட்டு வந்தான்னு சொல்லும் போதும், வேண்டுதலா, அப்படி என்ன வேண்டுதல்னு எங்க விஜய் ஆச்சரியத்தோட கேக்குறாங்க. அது வந்துங்க அப்படின்னு தயங்கி நிற்கும் போது காவேரி அங்க பிரதட்சணம் பண்ணி அங்க கோவிலை சுத்தி வரதை பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னங்க இது அப்படின்னு சொல்லி ஆச்சரியத்தோட கேட்கவும் செய்றாங்க விஜய். அது வந்துங்க அவ ஏதோ வேண்டுதல் சாமி கிட்ட வேண்டியிருக்கேன் அப்படின்னு சொன்னா, இங்க சாமியோட வேண்டுதல் இல்லையா, அதை நிறைவேத்தி தானே ஆகணும் அப்படின்னு கங்காவும் சொல்ல, காவேரி என்னம்மா இதெல்லாம் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டே இருக்க காவேரி அந்த ஒரு வேண்டுதலை சரியா கரெக்டா பண்ணி முடிச்சுட்டு அடுத்த வேண்டுதலுக்கு ரெடி ஆகுறாங்க. அப்ப பக்கத்துல வர விஜய், என்ன காவேரி இதெல்லாம், எதுக்காக இப்படி, என்ன பிரச்சனை உனக்கு, ஏன் இப்படி வேண்டிக்கிட்ட கடவுள்கிட்ட, அவ்வளவு ரிஸ்க் எடுத்து இந்த வேண்டுதல்லாம் செஞ்சுதான் ஆகணுமா, அப்படி என்ன வேண்டிக்கிட்டேன்னு சொல்லி கேட்கவும் செய்ய, யாருக்காக வேண்டுனேன்னு எங்க கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க விஜயும். அப்பதான் காவேரி சொல்றாங்க, எல்லாம் உங்களுக்காக தாங்க, உங்களுக்காக மட்டும்தாங்க அப்படின்னு சொல்லும் போதும் எங்க விஜய் ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. என்னம்மா எனக்கு என்னம்மா, நான் நல்லா தானமா இருக்கேன் அப்படின்னு எங்க விஜய் சொல்லும் போது அதுக்கு காவேரியும், நீங்க என்னை விட்டு போயிடக்கூடாது இல்லையா, எப்போதும் நீங்க எங்க கூட இருக்கணும் அப்படின்றது மட்டும் இல்லாம நீங்க ஆசைப்பட்ட விஷயமும் சீக்கிரமா நடக்கணுன்றதுக்காக தான், நீங்க முன்ன மாதிரி இல்ல, சந்தோஷமா இல்ல, உங்க லைஃப்ல சந்தோஷம் எப்போதுமே கிடைக்கணும் இல்லையா, அதுக்காக மட்டும்தான். ஏன்னா வெண்ணிலாவுக்கு குணமானா நீங்க சந்தோஷமா இருப்பீங்கல்ல, அந்த ஒரு விஷயத்துக்காக தான் வெண்ணிலா சீக்கிரம் குணமாகணும், நீங்க சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும், அதுக்காக தான் இந்த வேண்டுதல்னு எங்க காவேரி சொல்லும் போதும் அழுதபடி இங்க காவேரி அணைக்கிறது மட்டும் இல்லாம இந்த வேண்டுதலை முடிச்சுட்டு வந்துடுற விஜய் சொல்றாங்க. இங்க விஜய் கண் கலங்கியபடி காவேரியை பார்த்துக்கிட்டே இருக்க அங்க காவேரி ஒவ்வொரு வேண்டுதலையும் தவறாம செஞ்சுட்டு இருக்க. என்னுடைய மனைவி எனக்காக செய்யற வேண்டுதல்ல அதுல நான் ஏன் பொறுப்பேற்றுக்க கூடாது, அந்த வேண்டுதலை அவளுக்கு பதிலா நான் ஏன் செய்யக்கூடாது நினைச்சேன் எங்க விஜய், நீ தள்ளு, உனக்கு பதிலா நான் இதை செய்யறேன்னு சொல்லும் போது யார் வேண்டிக்கிட்டாங்களோ அவங்க தானே செய்யணும், நான் உங்களுக்காக வேண்டிக்கிட்டேன், அதை நீங்களே செய்யலாமா என்ன, அதை நான் செஞ்சு முடிச்சுட்டு வர வரையும் நீங்க இதை பத்தி யோசிக்க கூடாது, இதை பத்தி பேசக்கூடாது, இதை பத்தி கவலைப்படக்கூடாது, இங்கே வெயிட் பண்ணணும்னு எங்க விஜயை பார்த்து காவேரி சொல்லவும் செய்றாங்க. இங்க என்னதான் சொன்னாலும் விஜய் சொல்றதை கேட்காம காவேரி தான் வேண்டுதலை கரெக்டா முடிச்சுட்டு எங்க கங்கா பக்கமும் விஜய் பக்கமும் வந்து நிக்கிறாங்க. காவேரி அக்கா நான் முடிச்சிட்டேன்க்கான்னு சொல்லும்போது, ஏண்டி எவ்வளவு சொல்லியும் கேட்காம உன் விருப்பத்துக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்க, உனக்காக வேண்டிக்கலாம், விஜய்க்காக வேண்டிக்கலாம், அந்த பொண்ணு வெண்ணிலாவுக்காகலாம் வேண்டணும்னு அவசியமா என்னன்னு சொல்லும்போது, அவசியம் தாக்கா, என் ஹஸ்பண்ட் விஜய் சந்தோஷமா இருக்கணும்னா நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு எங்க விஜயை பார்த்து காவேரி சொல்லும்போது, என்ன காவேரி நீ உன்னை பாக்குறதுக்காக ஹாஸ்பிட்டல்லேருந்து ஓடோடி வந்தேன், அங்க உன்னை வீட்டுல காணும்னு வந்து எனக்கு பதட்டமாயிட்டு, கம்பெனியில வேற சின்ன பிரச்சனைன்னு சொல்லும்போது, ஐயோ என்னங்க ஆச்சு கம்பெனில ரொம்ப பதட்டப்படுறாங்க, பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்ல, சின்ன பிரச்சனை தான், முடிச்சிட்டு தான் வந்தேன், உன்னை பாக்குறதுக்காக தான் ஓடி வந்தேன்னு சொல்லி எங்க விஜய் சொல்லவும் செய்றாங்க. ஏண்டி உன் புருஷன் உன் மேல உயிரே வச்சிருக்காரு, நைட்டு முழுக்க உன் மாமா எங்க உன் புருஷன் கூட தான் இருந்திருக்காரு, அவர் என்னெல்லாம் பேசினாருன்றத ஒண்ணு விடாம என்கிட்ட சொன்னார் தெரியுமா, நீ இப்படியெல்லாம் செய்யறது அவருக்கு எவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கும்னு சொல்லும்போது எங்க காவேரிக்கு ஒண்ணுமே புரியல. நைட்டு ஃபுல்லா உன் போனுக்கு எத்தனை தடவை ட்ரை பண்ண தெரியுமா காவேரி, உன்கிட்ட ஒரு டைம் கூட பேசாம இருக்கவே முடியல, அதான் காலையிலே உன்னை பார்த்து பேசிட்டு போகலான்னு ஓடோடி வந்தா ஏன் காவேரி என்னை இப்படி தவிக்க விடுற, தவிக்க விடுறது மட்டும் இல்லாம இப்ப பாரு இதெல்லாம் செஞ்சு என்னை கஷ்டப்படுத்துற, முதல்லப்பா நீ வந்து உட்காரு அப்படின்னு சொல்லி எங்க காவேரியை கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. அதான் சொல்லிட்டேன்ல எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு எங்க விஜயும் காவேரியும் பேசிக்கிட்டு இருக்க கங்கா சொல்றாங்க. சரி நீங்க இவளை பாத்துக்கிறீங்களா, எனக்கு டெய்லரிங் ஷாப்ல கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயாகணும்னு எங்க கங்கா சொல்லவும் செய்றாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் பாத்துக்கிறேன், உங்களை வேணும்னா நான் ட்ராப் பண்ணவான்னு சொல்லும்போது, இல்ல இல்ல கொஞ்ச தூரம் தானே நான் ஆட்டோ பிடிச்சு போய்க்கிறேன், நீங்க காவேரியை பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு போங்கன்னு எங்க கங்கா சொல்லிட்டு கிளம்பவும் செய்ய அக்கா பத்திரமா போயிட்டு வான்னு எங்க அக்காவை அனுப்பி வைக்கிறாங்க. என்ன காவேரி நீ இப்படியெல்லாம் செய்யறது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமான்னு சொல்லிங்க திரும்ப திரும்ப காவேரி கிட்ட அதை பத்தி மட்டுமே தான் பேசிக்கிட்டு இருக்காரு எங்க விஜயும். விஜய் இப்படி பேசுறது காவேரிக்கு ஒரு பக்கம் ஆறுதலா இருக்கதான் செய்து. அந்த நேரத்துல தாத்தா ஃபோன் பண்ணி கேக்குறாங்க, என்னப்பா ஆச்சு கம்பெனிலன்னு சொல்லும்போது, ஒண்ணும் இல்ல தாத்தா, சின்ன பிரச்சனை தான் முடிச்சிட்டேன், இப்ப காவேரியை பார்த்துட்டேன், காவேரியை கூட்டிட்டு நான் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிப்பா காவேரி கூட சீக்கிரம் வீட்டுக்கு வான்னு சொல்லி இதை கேட்டுட்டு இருக்க ராகினி, என்னது காவேரி கூடவா, காவேரியை திரும்ப பார்த்துட்டாரா பேசிட்டாரா, அப்போ நம்ம நினைச்சது எதுவுமே நடக்காதா அப்படின்ற மாதிரி பதட்டத்துல அங்க ராகினி இருந்துட்டு இருக்காங்க. சரி வாங்க நம்ம போய் வெண்ணிலாவை பார்த்துட்டு வரலான்னு எங்க காவேரி சொல்லும்போது இந்த நிலைமையில எப்படி போறதுன்னு சொல்லி கேக்குறாங்க. நான் இப்ப நல்லா தானே இருக்கேன், நம்ம ஒரு டைம் போய் அவங்கள பார்த்துட்டு வரலாம், சீக்கிரமா குணமாயிடும்ல அப்படின்னு சொல்லி இங்க காவேரி சொல்லவும் செய்ய இங்க காவேரி விஜயை கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு போனா அங்க வெண்ணிலாவை பாக்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. காவேரி உனக்கு ஒன்றும் இல்லைல்ல, நீ நல்லா தானே இருக்கன்னு சொல்லி திரும்ப கேட்க செய்ய, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், நீங்க என்னை பத்தி கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க காவேரி விஜயோட கையை பிடிச்சு பக்கத்துல நின்னுட்டே இருக்காங்க. அப்பதான் வெண்ணிலா ரூம்ல இருந்து ஒரு டாக்டர் வெளியில வராங்க. டாக்டர் இப்ப வெண்ணிலா இருக்காங்க, எப்படி இருக்காங்கன்னு சொல்லும்போது ஓகேப்பா நீங்க போய் பாருங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. இங்க காவேரி அந்த டாக்டரை பார்த்தபடியே உள்ளேயும் போக, உள்ள போன எங்க டாக்டர் வெண்ணிலாவையும் உள்ள போன விஜய் காவேரி ரெண்டு பேரும் வெண்ணிலாவை பார்த்து பேசவும் செய்யறாங்க. வெண்ணிலா எந்த ஒரு ஞாபகமும் இல்லாம இங்க விஜயை பார்த்துட்டே இருக்காங்க, இங்க காவேரியையும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்பதான் டாக்டர் திரும்ப உள்ள வராங்க. என்ன டாக்டர் என்னாச்சுன்னு சொல்லும்போது, என்னப்பா நான் இப்பதான் வெண்ணிலாவை செக் பண்ணி பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்லும்போது, இல்லையே இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு டாக்டர் இப்ப ரூம்ல இருந்து வெளியில போனாரே, நாங்க பார்த்தோமேனு எங்க விஜய் சொல்லவும் செய்ய, இல்லையே நான் தான் எங்க வெண்ணிலாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற ஒரே டாக்டர், என்ன தவிர இந்த டியூட்டில வேற யாரும் இல்லை, அப்படி இருக்கப்போ வேற யாரும் இங்க வந்திருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் செய்ய காவேரியை பாக்குறாங்க. காவேரி ஆச்சரியத்தோட எங்க விஜயை பார்க்கும்போது கொஞ்சம் ரெண்டு பேரும் வெளியில இருக்கீங்களான்னு வெளியில அனுப்பி விடுறாங்க. வெளியில வந்த பிறகு என்ன காவேரி இவர் இப்படி சொல்றாரு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெளியில போனது யாரு அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. எனக்கும் அதாங்க சந்தேகமா இருக்கு, வாங்க நம்ம போனா பிடிச்சலான்னு சொல்லி எங்க காவேரி வேகமா போறாங்க. அதுக்குள்ள அந்த ஆளை காணோம். எங்க விஜயும் பாக்குறாங்க. விஜய் பார்க்கும்போதும் அந்த ஆளை காணோம். இங்க இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்து நம்ம கண்டுபிடிக்க முடியும்ல அப்படின்னு வெளியில நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு வெளியில வர டாக்டர் கிட்ட விளக்கமா சொல்லும்போது, என்ன மீறி இந்த ஹாஸ்பிட்டல்ல எந்த பேஷண்ட்டுக்கும் எந்த ஆபத்து வந்துடக்கூடாதுன்றதுல உறுதியா இருப்பேன். அந்த வகையில நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது ஏதாவது பிரச்சனை இருக்குமோ, இதனால ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது கெட்ட பேர் வந்துருமோன்ற பயமும் எனக்குள்ள இருக்கு. பேசாம அது யாரு என்னன்னு கண்டுபிடிக்கிறத பார்க்கலாம், வாங்க போகலான்னு சொல்லி அங்க இருக்க அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பாக்குறதுக்காக விஜயையும் காவேரியும் உள்ள கூட்டிட்டு போறாங்க. உள்ள கூட்டிட்டு போன டாக்டர் இதை வந்து காட்டவும் செய்யறாங்க. அப்போ அந்த ஆள் உள்ள வர்றது வெளியில போறது எல்லாமே ரெக்கார்டா இருக்கு. உடனே காவேரியும் ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில ஏதாவது கேமரா இருக்கான்னு சொல்லி கேட்க, ஆ தாராளமா இருக்குமா அப்படின்னு எங்க டாக்டர் சொல்றாங்க. சரி இவர் வெளியில போன அந்த நேரத்துல அந்த ஃபுட்டேஜ்ல அவர் வெளியில போய் எங்க போனாரு என்ன ஆனாருன்றது அதுல ரெக்கார்ட் ஆயிருக்கும்ல, அதை நாங்க பார்க்கலாமான்னு சொல்லி இங்க கேட்கவும் செய்யும். தாராளமா பார்க்கலான்னு இங்க ஒண்ணு ஒண்ணா ஓட விட்டு பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ அதுல கடைசியா அந்த ஆள் இங்க இருந்து வெளியில போய் அங்க ஒரு ஆளுக்காக வெயிட் பண்ணிட்டு நிக்கிறது வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கு. காவேரி இவரை பார்த்தாலே சந்தேகமா இருக்கு, இவர் எதுக்கு வெண்ணிலா பார்க்க வந்திருக்கணும், முதல்ல இவர் யார் என்னன்னு நமக்கு தெரியவே இல்லைன்னு சொல்லி யோசிக்கவும் செய்யறாங்க. அப்பதான் ஒரு வண்டி வருது. அந்த வண்டியில அவர் ஏறி போனது எல்லாம் ரெக்கார்டா இருக்கு. அந்த வண்டியோட நம்பரை நோட் பண்ணிக்கிறாங்க விஜய். ரொம்ப நன்றின்னு அந்த டாக்டர் கிட்ட சொல்லிட்டு காவேரியை கூட்டிட்டு வெளியில வரவங்க, காவேரி நீ இங்க இருக்கியா, நான் இது யாரு என்னன்றதை பார்த்து விசாரிச்சுட்டு வரேன்னு சொல்லி கிளம்பும் போது பார்த்து பத்திரம் விஜய் அப்படின்னு சொல்லி இங்க விஜய் அனுப்பி வைக்கிறாங்க. காவேரி இங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற நேரம் விஜய் அந்த ஆளை யார் என்னன்னு தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக போக, எங்க தாத்தாவுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு மூலமா போலீஸ் ஆபீசர் கிட்ட பேசி அந்த நம்பர் யாரு என்ன ஏதுன்றதை கண்டுபிடிக்கும் செய்யறாங்க. அந்த இடம் எங்க இருக்குன்னு சொல்லி அதை தேடி அந்த இடத்துக்கு போகவும் செய்யறாங்க விஜய். அந்த இடம் இங்க ரொம்ப பழைய இடமா இருக்கு. அங்க நிக்கிற ஆட்கள் எல்லாருமே புதுசா இருக்காங்க. யாரு என்னன்னு பாக்குறாங்க. உள்ளேந்து வெளியில வர்றது வேற யாருன்னு பார்த்தா இங்க அஜயா இருக்கு. அஜய் அந்த ஆளு கூட பேசிட்டு வர்றது நல்லாவே தெரியுது. அஜயா, அஜய் எப்படி அவன் இவ்வளவு சாதுவான பையனா இருப்பான், இங்க என்ன அடியாட்கள் கூட இருக்கானே அப்படின்னு யோசிக்கும் போது பின்னாடி அன்பரசு வராங்க. அன்பரசு பின்னாடி பசுபதி வராங்க. எல்லாரும் ஒரே கூட்டணியா இருக்காங்க. அப்புறம் எதுக்காக இவங்க வெண்ணிலாவை பாக்குறதுக்கு மாறு விஷயத்துல வந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கவும் செய்யறாங்க. இங்க நான் சொன்ன மாதிரி அந்த பொண்ணுகிட்ட போய் பேசிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் செய்ய, அதெல்லாம் நான் அந்த டாக்டர் கிட்ட சொல்லி தெளிவா தான் பேச சொன்னேன். என்னையா போய் பேசினேன் என்னையான்னு எங்க அஜய் கேட்க, அஜய் கேட்கறதுக்கு நான் அதெல்லாம் பேசிட்டேன், அந்த பொண்ணும் சரின்னு ஒத்துக்கிடுச்சுன்னு சொல்லும்போது எந்த விஷயத்தை பத்தி எதுக்காக இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியாம தவிச்சு போயிட்டு இருக்க பசுபதி சொல்றாங்க. இங்க விஜய் என் மேல கைய வச்சால அவன் வாழ்க்கையை இனிமே ஒவ்வொரு அணு அணுவா சிதைக்க போறதை நான் பார்த்து ரசிக்க போறேன். அந்த காவேரி விஜய் அணு அணுவா சித்திரவதை அனுபவிச்சு சாகணும், அதை பார்த்து நான் ரசிக்கணும் அப்படின்னு இங்க காவேரியை பத்தியும் விஜய் பத்தியும் ரொம்ப வெறுப்போட பசுபதி பேசிக்கிட்டு இருக்கதை கேட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆகிறாங்க. விஜய்க்கு எதுவுமே புரியவும் இல்லை. என்ன நடக்குது, எதுக்காக இவங்க ஆள் செட் பண்ணணும், அங்க வெண்ணிலா வந்து பாக்குறதுக்கு என்ன அவசியம் இருக்குன்னு சொல்லி யோசிக்கவும் செய்யறாங்க. இந்த குடோன்ல அடைச்சு வச்சிருக்க இவங்க ரெண்டு பேரையும் வெளியில விடாத வரைக்கும் கண்டிப்பா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த பொண்ணு வெண்ணிலா நம்ம சொல்றதை கேட்டு நடந்துக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சம்மந்தி, நீங்க செஞ்சதுல ஒரே ஒரு நல்ல விஷயம்னா இது மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படவும் செய்யறாங்க. அந்த இடத்துல இருந்து அவங்க ரெண்டு பேரும் வெளியில போனதுக்கு பிறகு இங்க ஆட்களோட கண்ணுல மண்ணை தூவிட்டு அங்க உள்ள போறாங்க. விஜயும் உள்ள போற விஜயம் அடைச்சு வச்சிருக்க ரெண்டு பேரையும் காப்பாத்தவும் செய்யறாங்க. ரெண்டு பேரையும் வெளியில கூட்டிட்டு வர விஜய் அங்க இருக்க அடி ஆட்களை அடிச்சு போட்டுட்டு தன்னுடைய கார்ல அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போறது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட இருக்க போனை எல்லாத்தையுமே பிடுங்கிட்டு போயிடுறாங்க. யாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிடக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக. வெளியில போனதுக்கு பிறகு அங்க இருக்கிற விஜய் அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் கேக்குறாங்க. காவேரியை தனியா வர சொல்லி பேசவும் செய்யறாங்க. காவேரி விஜய் ரெண்டு பேரும் பேசும்போதுதான் இது வந்து அடையாளமே தெரியாத விஜய்க்கு அப்பதான் வந்து அவங்க பேசும்போது விஷயம் யாரு என்னன்னே புரிஞ்சுக்கிறாங்க. அது வந்து இங்க வெண்ணிலாவுடைய அம்மா அப்பா தான். ஆக்சிடென்ட்ல இறந்துட்டதா நினைச்ச ரெண்டு பேரும் உயிரோட எப்படி வந்தாங்கன்னு ஆச்சரியத்தோட பார்க்கும்போது நடந்த விஷயத்த ஒண்ணு விடாம அங்க அவங்க ரெண்டு பேரும் சொல்லவும் செய்யறாங்க விஜய் கிட்ட. எங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இறந்து போயிடுச்சுன்னு என் பொண்ணை நம்ப வச்சாங்க. என் பொண்ணுக்கு மனநல சரியில்லாத ஒரு பட்டத்தை கட்டினாங்க. இதெல்லாம் எதுக்கு தெரியுமா? ஆரம்பத்துல அவளும் நாங்க இறந்துட்டதா நினைச்சா. ஆனா கடைசியில அவளுக்கு இப்படிப்பட்ட ஒரு சோதனை வந்து கடவுள் கொடுத்திருக்காருன்னா எல்லாம் இந்த அன்பரசுனாலதான். உங்களை கல்யாணம் பண்ணி உங்களை காதலிக்க வச்சு எப்படியாவது அந்த சொத்தை அடையணும் அப்படின்றதுக்காக தான் என் பொண்ணையும் எங்களையும் அந்த இடத்துக்கு குடி வைக்கிறதுக்காக கூட்டிட்டு வந்த அன்பரசு கடைசியில உண்மையிலேயே உங்க மேல காதலிக்க ஆரம்பிச்ச வெண்ணிலாவை இங்க கல்யாணமே பண்ணிக்க கூடாதுன்னு மிரட்டி அனுப்பி வச்சது மட்டும் இல்லாம எங்களை கொன்னுடுவன் மிரட்டி எங்களை அடைச்சு வச்சு சித்திரவதை பண்ண செஞ்ச ஆரம்பிச்சாங்க. இதுல முழுசா மனநல பாதிக்கப்பட்ட என் பொண்ணு இப்போ குணமாகி ஓரளவு வந்தாலும் அவளை இப்போ எங்களை வச்சு மிரட்ட செய்யறாங்க. உன் வாழ்க்கையில விளையாடணும், உன்னை பழி வாங்கணும், முக்கியமா இந்த வாழ்க்கையில இருந்து காவிரியை விரட்டணுங்கிறதுக்காக தான் என் பொண்ணு இப்போ சரியானதுக்கு பிறகு மனநல சரியில்லாத மாதிரி நடிச்சிட்டு இருக்கான். அவளை எப்படியாவது காப்பாத்துங்க தம்பி, எங்களுக்கு எங்க வாழ்க்கை போதும், அவளை எங்ககிட்ட காப்பாத்தி கொடுத்துட்டீங்கன்னா அவளை கூட்டிட்டு நான் எங்கேயாவது வெளியில போயிடுவேன்னு எங்க அவங்க அம்மா அப்பா கெஞ்சவும் செய்ய இதை கேட்டு எங்க விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. இவங்க சொல்றதெல்லாம் கேட்டு அவரால் நம்ப கூட முடியல. காவேரிக்கும் ரொம்ப பதட்டமாக, காவேரி நீ அவளுக்காக வேண்டிக்கிட்டும் எனக்காக வேண்டிக்கிட்டும் நீ கோவில்ல கஷ்டமான பரிகாரங்களை செஞ்ச, ஆனா கடைசியில அவ என்னை ஏமாத்த வந்தவன், என் வாழ்க்கையை கெடுக்க வந்தவன்னு இப்ப இவங்க சொல்லிதான் தெரியுது. இல்ல தம்பி, இல்ல தம்பி, என் பொண்ணு அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது. அவளை மிரட்டி தான் இப்படியெல்லாம் செய்ய வச்சாங்க. ஆனா உண்மையிலேயே அவ காதலிச்சது எல்லாமே உண்மைதான். கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டது உண்மைதான். ஆனா அது எல்லாத்தையும் நடக்க விடாம பண்ணது உங்க சித்தப்பா அன்பரசு மட்டும்தான். எல்லாம் உங்ககிட்ட இருக்க சொத்துக்காக தான். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப கூட என் பொண்ணை இப்படி மிரட்டுறதுக்கு காரணமும் அவ நடிக்கிறதுக்கு காரணமும் என் அம்மா அப்பா, அதான் எங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக காரணம் மட்டும்தான். ப்ளீஸ் தம்பி மன்னிச்சிருங்கன்னு சொல்லி எங்க மன்னிப்பு கேட்டாலும் விஜயோட மனசு ஆடுற மாதிரி இல்லை. இங்க பாருங்க, இது கோவப்படுறதுக்கான நேரம் இல்லை, வெண்ணிலாவை காப்பாத்துறதுக்கான நேரம். வெண்ணிலாவை உங்க சித்தப்பா கிட்ட இருந்தும் அந்த பசுபதி கிட்ட இருந்தும் காப்பாத்தியே ஆகணும். முதல்ல ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்க வெண்ணிலாவை நம்ம கூட்டிட்டு வரணும். இனிமே நடிக்கிறதுக்கான எந்த அவசியமும் இல்லைன்னு சொல்லி அவங்க அம்மா அப்பா கூட அவங்கள சேர்த்து வச்சு எங்கேயாவது அனுப்பி வச்சணும்னு சொல்லி இங்க பேசவும் செய்யறாங்க. அதுதான் கரெக்டுன்னு சொல்லி அவங்க அம்மா அப்பாவை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனா வெண்ணிலாவுக்கு அங்க ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. ட்ரீட்மெண்ட் நடக்கிற மாதிரி ஆக்டிங் நடந்துட்டு இருக்கு. அப்போ உள்ள போற விஜய் வெண்ணிலா கையை பிடிச்சி இழுக்க, வெண்ணிலா உன்னை பத்தி எல்லா விஷயமும் தெரிஞ்சிடுச்சு, இங்க பார் உன் அம்மா அப்பாவை நான் கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இங்க தான் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தவும் செய்யறாங்க. வெண்ணிலா டக்குன்னு எதுவுமே பேசாம தான் அம்மா அப்பாவை கட்டிப்பிடிச்சு ஊன்னு அழுகவும் செய்ய இங்க விஜயும் காவேரியும் வெண்ணிலாவை பார்த்துட்டே இருக்காங்க. மன்னிச்சிருங்கன்னு சொல்லி இங்க வெண்ணிலா கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்கவும் செய்யறாங்க விஜய் கிட்டையும் காவேரி கிட்டையும். நான் உன்னை உண்மையா காதலிச்சேன், ஆனா நீ என்னை உண்மையா காதலிச்சா இல்லையான்றது இப்பதான் எனக்கு சந்தேகமாவே இருக்கு. இனிமே அதை பத்தி யோசிக்கிறதுக்கான எந்த வாய்ப்பும் எனக்கு இல்லை. ஏன்னா என்னை உயிருக்கு உயிரா நேசிக்கிற என் மனைவி என் பக்கத்துல இருக்கும்போது மத்தவங்களை பத்தி யோசிக்கிற மன நிலைமையில நான் இல்லவும் இல்லை, அப்படி இருக்கவும் மாட்டேன். இனி உன்னை பத்தி யோசிக்கிறதுக்கும் உன்னை பத்தி கவலைப்படுறதுக்கும் அம்மா அப்பா இருக்கிறாங்க. அவங்க உன் லைஃபை பத்திரமா பாத்துப்பாங்க. இனி இந்த ஆட்களோட கண்ணுல நீ படவே கூடாது, இப்பவே இந்த இடத்த விட்டு போங்க அப்படின்னு சொல்லி இங்க அவங்கள சேஃப்டியான ஒரு இடத்துக்கு வந்துட்டு மாத்தவும் செய்யறாங்க. இங்க இதெல்லாம் தெரியாத அன்பரசு பசுபதியும் ரொம்ப சந்தோஷத்தோட அந்த வீட்டுல இருந்துட்டு இருக்க இங்க நேரா வீட்டுக்கு போற விஜயும் காவேரியும் பயங்கரமா கோவத்தோட அங்க அன்பரசை போட்டு அடிக்கவும் செய்யறாங்க. பசுபதி அடி விழுகுது. இதெல்லாம் புரியாம ராகினி தவிச்சு போய் நின்னுட்டு இருக்காங்க. ஏன் அடிக்கிறாங்க, எதுக்கு அடிக்கிறாங்கன்னு கூட தெரியல. அஜய்க்கும் இதெல்லாம் சேர்த்துதான் விழுகவும் செய்து. எந்த தப்புமே பண்ணாத அவங்க அம்மா அப்பாவை இத்தனை வருஷமா கொடுமைப்படுத்தி அங்க அடைச்சு வச்சதெல்லாம் இந்த சொத்துக்காக தானே. இதே சொத்துக்காக என் அம்மா அப்பாவை நீ கொன்னு இருக்க மாட்டேன்னு என்ன நிச்சயம்னு சொல்லி எங்க விஜய் கேள்வி கேட்கவும் செய்ய அன்பரசு அதிர்ச்சியோட நிக்கவும் செய்யறாங்க. இந்த உண்மை உன் வாயிலேந்து வெளியில வர வரைக்கும், என் அம்மா அப்பாவுக்கு என்ன ஆனுச்சுன்ற உண்மையை நீ சொல்ற வரைக்கும் நான் உன்னை வெளியில விட போறதே கிடையாது. நீ எப்படி அவங்கள அடிச்சு கொடுமைப்படுத்தி ஒரு இடத்துல அடிக்க வச்சியோ இப்ப அதே தான் நானும் செய்ய போறேன். மொத்தமா உங்க 3 பேரையும் உள்ள வச்சு நான் பூட்ட போறேன். ராகினியை நீ தனியா போட்டு காவேரி அப்படின்னு சொல்லி ராகினியை கூட்டிட்டு போய் தனியா போட்டு செய்யறாங்க. எங்க தாத்தாவும் இதுக்கு பாட்டியும் சரி யாரும் எதுவும் சொல்லல. அவங்க 3 பேரையும் தனியா ரூம்ல அடைச்சு வச்சு கட்டி வச்சு எங்க சித்திரவதை செய்யவும் செய்யறாங்க. விஜய் தான் அம்மா அப்பாவுக்கு என்ன ஆனுச்சுன்ற உண்மையை சொல்லாத வரைக்கும் உங்க யாரையும் வெளியில விட போறதில்லைன்னு இங்க ரொம்ப பிடிவாதமா இருக்காங்க விஜயும்.